பெண்ணே உன்னை அழைத்த எந்த எந்த மதனை சொல்வே நீ காதலாகுமோ பெண்ணரே அரசே. கண்ணே பொன்னுருவி, மாலையிட்ட கணவன் நம் தெருவாயற்படி முன்பதாக நின்று கண்ணே மணியே செல்வமே, அழைப்பது உன் செவிக்கு கேட்கவில்லையா என் செல்வமே? ஏன் இந்த தினத்தில நான் உன் முகத்தை பார்க்க வேண்டும், ஆகையால் வந்து நிற்கின்றேன் செல்வமே. நான் எங்கே செல்கிறேன் தெரியுமா கண்ணே? அந்த அருண
நான் அமரல செல்ல வேண்டும்.
பெண்ணரா அரசே.
கண்ணே, அதிகாலையில் அருணன் ரதை விடவும் ஆரோக்கியத்தில் வருவது யார்? சூரிய பகவான். அவர் வருவதற்கு முன்பதாக குருச்சத்திர பூமிக்கு நான் செல்ல வேண்டும் செல்வமே. அதனால் உன்னை எதற்காக நீ அன்பை பேசி தாங்குமா என்பது எனக்கு அளிப்பாய் கண்மணி அரசே. செல்வமே, நாதா, எப்பொழுது வந்தீர்கள்? எதற்காக வந்திருக்கின்றீர்கள்? ஒரு வார்த்தை பேசக்கூடாதா என் செல்வமே? நான் என்ன தவறு செய்து விட்டேன்? என் மீது என் கோபம்? திருமணம் முடிச்சின அது என் தவறா? உன்னை திருமணம் முடித்தது தவறா? அல்ல, கணவனா இருக்கிற உலகத்துல யாருன்னா தவறா சொல்லிட்டாங்களா? கதை செல்லுமே. பெண் புத்தி பின் புத்தி. ஏன் பெண்களுக்கு கோபம் இருக்கத்தான் செய்யும். ஆனா கோபம் இருக்குன்னா எல்லாரும் கோபம் இருக்கலாம். ஆனா பெண்களுக்கு அதிகமான கோபமா. கணவன் மனைவிக்குள்ளே அந்த சண்டை வரும்போது கோபம் வரும். ஆனா பெண்கள் அப்படி தெரியாது, கோபத்துல பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் விளக்கத்தை சொல்ல போறோம், ஐயோ தவறா பேசிட்டுமே அப்படின்னு பெண்கள் சிந்தித்து பார்ப்பார்கள். அதுதான் பெண் புத்தி பின் புத்தி. நான் எதனா தவறா பேசிவிட்டேன் செல்வமே? ஒன்றுமே பேசவில்லை கண்ணே பொன்னுருவி. எதனால் நான் ஏன் பேசாம இருந்தேன்? காரணம் சொல்றேன். எதனால்? அந்த நீ மர்மம் செய்ய தகாது. பெண்ணர அரசே நீ மகிழ்ந்து வந்தையாலானே கண்ணார அரசே. கண்ணே புனர்வி, உன்னை திருமணம் முடித்தேன். திருமணம் முடித்த இதனால் பரிகந்தம் என்ன ஒரு இழுகுலத்தான் கேட்பகன் பிள்ளை என்பதினால் என்னோடு நீ பேசாமல் உன்னோடு நான் பேசாமல் காலங்கள் கடந்து போய்விட்டது செல்வமே. அதெல்லாம் விடு. நாதா, எப்பொழுது வந்தீர்கள்? வாருங்கள். ஒரு வார்த்தை பேசக்கூடாது செல்வமே, ஒரு வார்த்தை என்னோடு பேசக்கூடாதா செல்வ? என் மனைவி விடுவாதக்காரி. ஏன்னா ஒரு இழுவத்தானே மறந்துட்டுமே, திருமணம் முடிச்சிருக்கிறோமே, அதனால பேசக்கூடாது அந்த கோபத்தோடு இருக்கின்றாள். நம் ஏன் நான் செல்வது யுத்தகலம் உன் முகத்தை பார்க்க வேண்டும். நான் யாருக்காக பரிந்து செல்கிறேன்? ராஜனுக்கே எதிரி.
அந்த மஞ்சை வர இன்றே நான் அன்பில் அவள் கொல்வே பெண்ணார அரசே. கண்ணே பொன்னுருவி, என் அருமை தம்பி துரியோதனன் மலை போல் நம்பியிருக்கின்றான் செல்வமே. என் தம்பிக்காக பரிந்து செல்கிறேன் குருச்சத்திர பூமிக்கு. ஆனா போகும்போது உன் முகத்தை பார்க்கலன்னு ஆசைப்படுறேன் செல்வமே. கட்டின மனைவி உன்னை பார்க்காத போயிட்டேன், என் மனசு குறையா இருக்குமே. அதுதான் உன் முகத்தை பார்க்க வேண்டும் என்று நம் தெருவாயற்பது முன்பதாக நின்று கண்ணே மணியே செல்வமே அப்படி என்று அழைக்கிறேன் கண்ணே. யுத்தம் என்பது ஒரு விருப்பங்கல்ல. ஒருவேளை நான் வெற்றி அடைந்து விட்டால் நம்ம சந்தோஷமா வாழ்ந்து விடலாம். வெற்றி அடையாமல் என் தம்பி அர்ஜுன் கரத்தால் நான் மடிந்தால் எந்த நிலையில் இருப்பேன் என்று எனக்கே தெரியாதே செல்வமே. எந்த நிலையில் இருப்பேன்? சிரமதி அறிந்த பின்னே நீ அருகில் வருவாயோ?
வாழ்வை தவறாதே.
ரெண்டு பேரும் உட்காந்து அண்ணன் தூக்கிட்டே போட்டு போயில உட்காரு.
கண்ணே பொன்னுருவி, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் நாதா போய் வாருங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டுமா?
அப்படியே அவன் மடி
ஆனா எதுவுமே சொல்லாமல், என்னோடு பேசாமல், என் முகத்தையும் பார்க்காமல் ஏன் கண்ணே நிற்கிறாய் செல்வமே?
அப்படியே அப்படியே மடி மேல அப்படியே படுக்க போட்டு.
அதனால் நீ எதுக்காக கோபப்படுகிறது தெரியவில்லை.
மேல படுக்க வச்சு.
ஏன்னா உன் முகத்தை பார்க்கறதா நான் கஷ்டப்படுகிறேன் செல்வமே. எதனால் நிற்கிறாய் கண்ணே பொன்னுருவி?